Siddhalaya நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ஆஃப் நீ ஜாயின்னு சொல்லக்கூடிய முட்டு வலியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சித்த மருத்துவத்தில் வந்து அழல் கீழ்வாய்வு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அழல் கீழ்வாய்வு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த முட்டில் இருக்கக்கூடிய எலும்பு மஞ்சையானது தேஞ்சு வலி, வீக்கம், அந்த முட்டியை மடக்கி நீட்ட சிரமப்படுறது தான் வந்து நம்ம வந்து அழல் கீழ்வாய்வு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதன்மையான காரணம்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் தான். ஏஜ் ரிலேட்டட் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், அதாவது வயதாகிறதுனால ஏற்படக்கூடிய அந்த எலும்பு திண்மை, அந்த எலும்பு படிப்படியாக தேய்ந்து இந்த மாதிரி ஏற்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பரம்பரை, அதாவது தாத்தா அப்பா அவங்களுக்குலாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கும் வந்து வரலாம். இது வந்து எல்லாருக்கும் இருக்கணுன்ற அவசியம் வந்து கிடையாது. தென் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான வெயிட் இருந்துச்சுன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரலாம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, முட்டிக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபுல் வெயிட்டையுமே வந்து தாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீ ஜாயின் தான். ஸோ அதனால ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பிட்டேட்டிவ் மூவ்மெண்ட், அதாவது அந்த முட்டியை அடிக்கடி மடக்கி நீட்டக்கூடிய அந்த மாதிரி எதுவும் வேலை செய்கிறாங்க, இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தென் வந்து முன்னாடி எப்போவோ அடிபட்டுச்சு, அதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனை தொடர்ந்து வந்து நமக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரலாம். இது இல்லாமல் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறதுனால நமக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரலாம். இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸோட பெத்தோஃபிசியாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸோட மெக்கானிசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு எலும்புகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிடோட அளவு குறைஞ்சி அந்த எலும்பு மஞ்சை படிப்படியாக தேய ஆரம்பிக்குது. அது தேய ஆரம்பிக்கிறத தொடர்ந்து அது ரெண்டுக்கும் இடையில இருக்க இடைவெளி, அதாவது ஸ்பேஸ் வந்து குறையுது. அந்த ஸ்பேஸ் குறையிறது மூலமாக அந்த ரெண்டு எலும்புகளும் உரசுறதுனால ஒரு சவுண்ட் வந்து அங்கே ஏற்படுது. அந்த சவுண்டை தொடர்ந்து வலியும் அவங்களுக்கு இருக்குது, வீக்கமும் இருக்குது. இதுதான் வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸோட மெக்கானிசம். தென் வந்து இதில் என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மேஜராக பார்த்தோன்னா பெயின் தான். ஃபஸ்ட்டு ஒரு முட்டியில் வலி வரும். அந்த ஒரு முட்டியில் வலி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த முட்டியை யூஸ் பண்ணாமல் அட்ஜசண்ட்டாக பக்கத்தில் இருக்கக்கூடிய முட்டியை யூஸ் பண்ணுறதுனால இந்த கால்லையும் அந்த வலி வந்து வர ஆரம்பிக்கும். இந்த கால்லையும் அந்த எலும்பு தேய்மானன்றது வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ ரெண்டு கால்லையுமே வந்து நமக்கு வலி வர ஆரம்பிச்சிரும். வலியை தொடர்ந்து வீக்கம் ஒரு சில பேருக்கு இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து இல்லாமலும் இருக்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டியை மடக்கவோ நீட்டவோ ரொம்ப சிரமமாக இருக்கும். ரொம்ப நேரம் அவங்களால நிற்க முடியாது, இல்லை ஸ்டெப்ஸ் ஏற முடியாது. அந்த மாதிரிலாம் செஞ்சாங்கன்னா தாங்க முடியாத அளவு வலி வந்து அவங்களுக்கு வர தொடங்கும். மார்னிங் ஸ்டிஃப்னஸ் வந்து இருக்கும். அந்த ஸ்டிஃப்னஸ் நீங்கள் காலைல எழுந்த உடனே ரொம்ப ஸ்டிஃபாக இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டு நீ ஜாயிண்ட்டும் எந்த சைடு அஃபெக்ட் ஆயிருக்கோ அந்த சைடு வந்து ஸ்டிஃப்னஸ் இருக்க மாதிரி இருக்கும். வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே அந்த ஸ்டிஃப்னஸ் படிப்படியாக நீங்கள் எழுந்து நடக்க நடக்க கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் முட்டியை மடக்கி நீட்டும் போது கிராக்லிங் ஆர் கிரைடிங் சவுண்டு வந்து அதில் இருக்க மாதிரி இருக்கும். ஃபைனலாக இதை வந்து நீங்கள் ட்ரீட் பண்ணாமலே விட்டிங்கன்னா டிஃபார்மிட்டி ஸ்டேஜுக்கு போயிடும். ரெண்டு காலுமே பார்த்தீங்கன்னா பெண்டாகி வளைஞ்ச மாதிரி ஆயிரும். இதெல்லாம் இதோட அறிகுறியாக சொல்கிறோம். இதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தை மசில் வந்து வீக் ஆகும். அப்புறம் வந்து கீழே விழுந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். தென் வந்து நடக்கிறதுக்கு அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். தன்னிச்சையாக அவங்களால எந்த வேலையும் செஞ்சுக்க முடியாது. இதெல்லாம் வந்து பின்விளைவுகளாக இருக்கும். அதுக்கடுத்து என்ன மாதிரியான உணவுகள் அவங்க அதிகமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இஞ்சி, பூண்டு, மஞ்சள் இந்த மாதிரி உணவுகள்லாம் எடுக்கும்போது அது வாதத்தோட தன்மையை குறைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும்.
நிறைய கீரை, காய்கறிகள், பழங்கள் இது எல்லாமே எடுத்துக்கலாம். பால், முட்டை, நெய் இதெல்லாம் எடுத்துக்கலாம். நெய்யில் விட்டமின் டி இருக்கிறதுனால அது நல்லாவே சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். முட்டையில் வந்து கால்சியம் இருக்குது. அதே மாதிரி ஒமேகா 3 அதிகமாக உள்ள கடல்வாழ் மீன்களை வந்து நம்ம சாப்பிடும்போது அதுவுமே இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்லேருந்து வெளில வரத்துக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். என்னென்னலாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குளிர்ந்த தன்மையுடைய பொருள்களை வந்து எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். குளிர்ந்த தன்மையான சூழல்லேருந்து வெளியில் வரத்துக்கு பிளான் பண்ணிக்கணும். அப்படிலாம் இருந்தீங்கன்னா அந்த வாதம் வந்து அதிகமாகும். கிழங்கு வகைகளை வந்து அவாய்ட் பண்ணணும். கிழங்குல வந்து கருணை கிழங்கு மட்டும் எடுக்கிறது நல்லது. மற்றபடியான எந்த கிழங்கு வகைகளுமே வாழைக்காயோ இல்லை உருளைக்கிழங்கோ இந்த மாதிரி பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய கிழங்கு வகைகள்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது இந்த முட்டு வலி உள்ள பேஷண்ட்டுக்கு வலியை குறைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். எண்ணெய் பதார்த்தம் உள்ள உணவுகள், fried items, packed item, tinned item இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இதுக்கப்புறம் இதில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா, ஆசனாஸ் வந்து இந்த வலியை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். தடாசனா பார்த்தீங்கன்னா கால் தசையை வந்து வலுவூட்டும். சேதுபந்தாசனம் வந்து தொடையில் இருக்கக்கூடிய தசைக்கு வந்து வலுவூட்டும். பவன முக்தாசனா பண்ணிங்கன்னா அந்த கிரிப்பிட்டஸ்னு சொல்லக்கூடிய காலில் வரக்கூடிய அந்த சவுண்டை குறைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். பாலாசனா வந்து தை மசிலை வந்து ஸ்ட்ரெங்தனிங் பண்ணும். விரிக்ஷாசனா நீயை சுற்றி உள்ள எல்லா அந்த டெண்டான் மசில் எல்லாத்துக்குமே ஸ்ட்ரெங்தனிங் பண்ணும். தென் வந்து உட்கட்டாசனா வந்து நீ ஜாயிண்ட்டுக்கு ஸ்ட்ரெங்தனிங் கொடுக்கும். இந்த ஆசனங்கள்லாம் செய்யும்போது எடுத்த உடனே ஹெவியாக பண்ணாமல் மைல்டாக ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எடுத்த உடனே ஹெவியாக பண்ணிங்கன்னா பெயின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. எல்லாருக்கும் ஆகாது, ஒரு சில பேருக்கு ஆகும். அதனால் மைல்டாக ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்க. இதை தாண்டி வீட்டிலே என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரொம்ப பெயினாக இருக்குது, ரெண்டு முட்டும் எனக்கு வலிக்குது, வீட்டிலே என்னால் எங்கேயும் போக முடியலை அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நல்லெண்ணெயும் பச்சை கற்பூரத்தையும் எடுத்துட்டு நல்லெண்ணெயை வந்து ஒரு வானலில் விட்டு அதில் பச்சை கற்பூரத்தை போட்டு லைட்டாக ஹீட் பண்ணிங்கன்னா அதில் இருக்க பச்சை கற்பூரம் உருகிரும். உருகுனதுக்கப்புறம் அந்த எண்ணெயை இளஞ்சூட்டில் எடுத்து ரெண்டு முட்டுலையும் வந்து மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஹாட் பேக் வச்சு ஒட்டடம் கொடுத்தீங்கன்னா அந்த வலி அப்போதைக்கு கொஞ்சம் சப்சைட் ஆகும். நொச்சி, எருக்கு, தழுதாலை, நுணா இந்த மாதிரி இலைகள் ஏதாவது வீட்டு பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதை எடுத்து நல்லெண்ணெயை விட்டு வதக்கி கிளி மாதிரி கட்டி முட்டில் வந்து ஒட்டடம் கொடுத்தோம்னா முட்டை சுற்றி உள்ள வீக்கங்கள் குறையிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஓமம், பச்சை கற்பூரம் அது ரெண்டையும் லைட்டாக வறுத்துட்டு ஒரு கிழி மாதிரி கட்டி ஒட்டடம் கொடுக்கும்போது முட்டுகளில் உள்ள அந்த கெட்ட நீரை வந்து எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் நான் பண்ணியும் எனக்கு வந்து வலி குறையல அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவரை போய் அணுகலாம். எங்களுடைய சித்தா ஹாஸ்பிட்டலில் நாங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் செய்கிறோம் அப்படின்னா, இந்த நீ ஜாயிண்ட்டுக்கு வந்து வர்ம மருத்துவம் செய்கிறோம், தடவல் முறை பண்ணி வலியை குறைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா புறவளையம் செய்கிறோம். புறவளையம்ன்றது வந்து ஒரு வளையம் மாதிரி ரெண்டு முட்டையும் சுற்றி வச்சுட்டு உள்ளே வந்து காட்டன் வச்சு வாதத்துக்கு உண்டான எண்ணெயை ஹீட் பண்ணி அந்த வளையத்தை உள்ளே விடுவோம். விட்டு விட்டு இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட முறை செய்வோம். செய்யும்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷனும் சரி வீக்கமும் குறையிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இதை பற்றின வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மருத்துவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற Siddhalaya 31/2 Flowers Road, Arumbakkam, Chennai 106 என்ற முகவரிக்கு நேரில் வரலாம்.